கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 யோவான் 4:4 உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நம்முடைய தேவன் பெரியவர். உலகத்தில் யாரை கண்டே நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவங்க பெரிய அதிகாரி, அவர் ஒரு போலீஸ், அவர் ஒரு வக்கீல், அவர் ஒரு பெரிய எங்கள் குடும்பத்தில் பெரிய பணக்காரர், மூத்தார் ரொம்ப கோவக்காரர், இப்படி நிறைய விஷயத்துக்காக நீங்கள் பயப்படுகிறீர்களா? நீங்கள் பயப்படாதீருங்கள். நம்ம தேவன், நம்மக்கிட்ட இருக்கிற தேவன் பெரியவர். நீங்கள் அவங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். தேவனிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்கள். நாங்கள் எந்த தப்பும் செய்யலை டேடி, எங்களை இப்படியாக கஷ்டப்படுத்துகிறார்கள், உமக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் தைரியமாக இருங்கள். அவங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற சாத்தானிலும் நம்மில் இருக்கிறவர் மிகவும் பெரியவர். அவர் சாத்தானின் சகல வல்லமையை மேற்கொள்வதற்கு நமக்கு அதிகாரம் கொடுத்து தந்துள்ளார். லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே 19 சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சாத்தானுக்கு கண்டு கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை. பிள்ளை சொன்னீங்கள், நமக்கு விரோதமாக யாராவது வைப்பார்களோ, நம்ம இப்படி பண்ணி விடுவார்களோ என்று எதுக்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இஸ்ரவேலுக்கு விரோதம் மந்திரம் இல்லை, சூனியம் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்புவார்கள்? எழும்பவே முடியாது. எழும்புனா அவங்க தான் அழிஞ்சு போவார்கள். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் பயப்படாமல் தைரியமாக இருங்கள், சரிங்களா? அதே மாதிரி உபாகமம் புஸ்தகத்திலே 28:7 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, உனக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும் படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். அது நீங்கள் காண்பீங்க, சரிங்களா? வருவார்கள், ஆனால் வருவோன்னு வருவாங்க. ஆனால் 7 வழி எத்தனை வழியாக போவாங்களா? 7 வழியாக உங்களுக்கு முன்பாக ஓடி போவார்களாம். அந்த அளவுக்கு தேவன் நம்ம அருகிலே பெரியவராய் நிற்கும் போது நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? Thank you.